எனக்கு ஏன் நான் இப்படி நடக்குன்னு எனக்கு தெரியாதா? ஏன் நான் இப்படி இருக்கிறேன்னு எனக்கு தெரியாதா? எந்த மச்சான், என்ன கேஸ் உண்டு? ஏன் நீ சோகமாய்க்கிறாய்? இல்லை மச்சான், சும்மா வாழ்க்கையில் நடக்கிறது பற்றி யோசிச்சா தான் கவலையாக கிடக்குறா. அப்படி உனக்கு என்னடா கவலை? என்னத்தை யோசிக்கிறாய் நீ? செல்லன், என்னட்ட செல்லன், கூட்டாளி பொடி, நான் உனக்கு பக்கலை, நீ உனக்கு என்ன பிரச்சனை? நீ செல்லன். இல்லை மச்சான், இந்த கூட்டாளி பொடி அவனை பாரு, அவன் செல்றான் என்கிட்ட வந்து, எனக்கு ஐஃபோன் இருக்கி, உனக்கிட்ட இருக்காதான்னு கேட்குறான். எனக்கு எப்படி மச்சான் நான் கவலை வரும்? எனக்கு எப்படி கவலை வரும் மச்சான்? அவன் மோட்டார் பைக் வச்சு நிற்கிறான் மச்சான். இதை பார்த்து எனக்கு கவலை வராது மச்சான்? இன்னொருத்தன் வந்து சொல்றான் மச்சான், ஒருத்தன் அட்வைஸ் பண்ணுற பேரில் நீ சொல்லி நிற்கிறான் மச்சான். எல்லாம் நான் செய்த குத்தமா மச்சான்? என்ன மச்சான் செய்கிறேன் நான்? அங்கே ஃபோனும் இல்லை, இஞ்சால எல்லாருமே காட்டு என்னை செல் குத்தம் சொல்லி கொண்டிருக்கிறான் மச்சான். இந்த ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கதை சொல்கிறான் மச்சான். எதை மச்சான் நான் கேட்டு நடக்கிறேன்? ஐயோ, இதெல்லாம் ஒரு கேஸாடா? முதல்ல நான் உனக்கு ஒரு விஷயம், நல்ல விஷயம் சொல்றேன் கேளு. என்ன விஷயமாண்டா, மற்றவன் அப்படி இருக்கிறான், இவன் அப்படி இருக்கிறான், அப்படி ஒன்றும் நினைக்காதடா. நீ முதல்ல உனக்குள்ள ஒரு என்ன, உனக்குள்ள ஒரு உற்சாகத்தை கொண்டு வா. எப்படி என்னால் இயலும், என்னால் முடியும், நீ அப்படி நினையேண்டா. இன்னொருத்தன கதையை நீ கேட்கிறாயேண்டா? நான் ஒன்று சொல்கிறேன் மச்சான், நீ இன்னொருத்தன கதையை கேட்டான்னு சொன்னா உண்மையாக நீ உருப்பட மாட்டாய். ஏன்னு தெரியுமா? அவன் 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 இஷ்டத்துக்கு அவன் போய் கொண்டிருப்பான். அந்த விஷயத்தை நம்மள்ட்ட சொல்ல வரான், அது நம்மளுக்கு செட் ஆகாது. நம்மளுக்குன்னு ஒரு வழி இருக்கு, நம்ம அந்த வேயில போவோம், சரியா? உனக்கு உண்ட வேயில நீ போ. உனக்கு ஃபோன், ஐஃபோன், டே ஐஃபோன் இப்போ என்னடா, எப்பயும் எடுத்துக்கொள்ளலாம் வரும் சரியா? உனக்கு ஐஃபோன், மோட்டர் பைக் எல்லாம் வரும்டா, விளங்கிட்ட உனக்கு. நீ வந்து மற்றவனை பார்க்காத, மற்றவன் எப்படி செய்கிறானோ அப்படி செய்யணும்னு நினைக்காத. அப்படி நினைச்சாண்டா நீ உண்மையாக லைஃப்பில் உருப்படவே மாட்டாய். உனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அந்த ஸ்டைல் நீ போ, விளங்கினா? இதுக்கெல்லாம் யோசிச்சுக்கணும். சிஸ் போங்கடா நீங்கெல்லாம். அல்லாஹ் அக்பர். சரி மச்சான், நீ சொல்றது முருகத்துக்கு சரிதான். ஏன் நான் மற்றவனை பார்க்குறேன்? நான் மற்றவனை பார்க்காம நான் இந்த வழியில் போனாலும் ஒரு சாதனை அடையலாம் தானேலா? அப்படித்தான். உன்ன மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் மிக்க கொடுத்து வச்சு நிற்க மச்சான், கொடுத்து வைக்கணும் மச்சான். உன்ன மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் எனக்கு கொடுத்து வச்சுக்கணும் மச்சான். ஜஸாக்கல்லாடா, ஜஸாக்கல்லாடா.